அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா அல்லாஹ்வுடைய அற்புதங்கள், அல்லாஹ்வின் அற்புதம் பற்றி quran ஓட ஆயத்தை நான் சொல்லிக்கிட்டு வரேன். எல்லா மக்களும் இன்ஷா அல்லாஹ் அதை அடிக்கடி போட்டு ரஹமத்தான மலக்குகள் வீட்டுக்கு வரவும் உங்களுக்கான துவா செய்வோம். நீங்கள் உதவி செஞ்சுக்கிறீங்க. உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு தான் நான் ரஹமத்தும் பரக்கத்தும் வேணும். அதனால் என் கடமை நான் சொல்லிடுவேன், அது என்னோட முடிஞ்சிடும். அதை நிறைய நேரம் போட்டு கேட்குறது, அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் வந்து உங்களுக்கு துவா செய்கிறதெல்லாம் உங்கள் கையில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எத்தனை தடவை போகிறீங்களோ அத்தனை தடவை மலக்குமார்கள் வருவாங்க, உங்களுக்கான துவா செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கி யார சொல்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கி யார சொல்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கி யார சொல்லா, அஸ்ஸலாம் சல்லல்லாஹு அலைக்கி அனூர், சல்லல்லா அலைக்கி அனூர், சல்லல்லா அலைக்கி அனூர். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். என்ன சொல்கிறான் அல்லான்னு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். மனிதர்களே, ஒரே அல்லாஹ்வை வணங்குங்கள். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாதுன்னு அவன் ஆதியிலேருந்து சொல்லிட்டு வரான். துனியாவில் உள்ள எல்லா குற்றங்களையும் மன்னிப்பான். ஆனால் என்ன செய்வான் மாட்டான், அவனுக்கு இணை வைக்கிற குற்றத்தை மட்டும் அவன் மன்னிக்க மாட்டான். இணை வைக்கணும்னா என்ன, அவனை விட்டுட்டு மற்றதை வணங்குறது. சரி, எல்லா மனிதர்களையும் அவனே படைத்தான். அவனை வணங்குவதால் பயபக்தி உடையவராகலாம். பற்றியா அல்லாஹ் வந்து எல்லா மனிதனையும் அல்லாஹ் தான் படைத்தான். அவனை வணங்குறதுனால பயபக்தி உடையவர்களாக ஆகலான்னு அல்லாஹ் சொல்கிறான். வானம் பூமியை படைத்து எல்லா உணவையும் கொடுத்தான். வானத்தையும் பூமியும் படைத்தாலும் நமக்கு என்ன செஞ்சான், உணவே அவன் கொடுத்தான். இதை அறிந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறான் அல்லாஹ். இணை என்றால் என்ன, அல்லாஹ் தவிர, அதான் சொன்னல, வேற அல்லாஹ்வை வணங்குறது. அப்போது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறக்கிய வேதம் பொய் என்றால் இதே போல் ஒரு அத்தியாயத்தையும் துணைக்கு ஒரு உதவியாரையும் கொண்டு வான்னு அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் எதை பொய்யாக்குறீங்க, நான் வந்து quran ஐ வந்து ரசூலா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இறக்குனேன், அதை நீங்கள் பொய்யாக்குனீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அது என்னது அந்த மாதிரி ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாங்க, ஒரு துணைக்கு ஒரு ஆளையும் கொண்டாங்கன்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், சவால் போடுறான் நம்மள்கிட்ட, அப்படி சொல்கிறவங்கள்ட்ட. சரி, அப்போ என்ன சொல்கிறான், கொண்டு வாருங்கள். இவ்வாறு செய்யவில்லை என்றால் செய்ய முடியாது. அப்படி என்ன அப்படி செய்யவில்லை என்றால் அவனே சொல்கிறான், என்ன தன்னை எப்படி செய்ய முடியாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்புறம் நரக நெருப்புக்கு பயந்து கொள்ளுங்கள், அதனுடைய எரிபொருள் மனிதனும் கற்கள் தான். நரக நெருப்புக்கு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்கிறான், பயந்துக்கிறங்க. அதனுடைய எரிபொருள் என்னென்னு, இப்போ நம்ம அடுப்பில் விறகு வச்சு எரிக்கிறோம்ல, அந்த எரிபொருள் மாதிரி மனிதனையும் கல்லையும் தான் போட்டு எரிப்பானா அல்லாஹ். மனிதன் வந்து அப்படி விறகு மாதிரி எரியுமா, அதனால பயப்படுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை நிராகரிப்பவர்களுக்காக அந்த நரகத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கானா, படைச்சி வச்சுருக்கானா. அப்புறம் அல்லாவை நாம் வணங்கி நற்செயல் செய்தவர்களுக்கு அந்த இடத்துல என்ன கீழ்ப்பகுதியில் ஆறுகளும் சுவன சோலைகளும் அதில் உணவும் ஒரே மாதிரி இருந்தாலும் சுவையால் மாறுபடுமா. அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ் பயந்து வணங்குறவங்களுக்கு நான் சுவனத்தை வச்சுருக்கேன், அதில் எந்த நேரம் பாலாறு மாதிரி பாலாறு ஓடிக்கிட்டே இருக்கும், சுவையான உணவுகள் இருக்கும். ஆனால் பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் சுவையில் என்ன செய்வான், மாறு இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, வீட்டில் உப்புமா கிண்டுறோம், இட்லி கொண்டுறோம், தோசை சொல்கிறோம், அந்த மாதிரி விசேஷமாக இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான், மாறுபடும். அப்புறம் தூய்மையான மனைவியரும் இருப்பர், அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். ஆமீன். அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், அதில் வந்து என்றென்றும் என்ன செய்யலாம், சொர்க்கத்தில் நம்ம நிரந்தரமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அதனால இதை யாரும் என்னமோ போடுறா என்னமோ பேசுகிறா நினைக்காதீங்க. எனக்கு நேரம் இல்லாமல் உங்கள்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க அல்லாஹ் என்னை வைக்கலை. அல்லாஹ் வந்து எதையுமே யாருக்கும் தெரியாதவங்களுக்கும் உங்களுக்கு ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்கணுங்கிற காண்டி, எனக்கும் கிடைக்கிற காண்டி. இப்போ நான் பேசுனா என் இடத்துல மலக்குமார்கள் வந்துடுவாங்க, அப்போ எனக்கு அந்த நன்மை கிடைச்சிரும். அது மாதிரி நீங்கள் வந்து எத்தனை தடவை போகிறீங்களோ அத்தனை தடவை உங்கள் வீட்டில் உங்களுக்கு மலக்குமார்கள் வந்து, ஏன்னா இது quran உடைய aayat, 30 வருஷத்துடைய aayat தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். அதனால் நீங்கள் எவ்வளோ தடவை போட முடியுமோ அவ்வளோ தடவை போட்டு நீங்கள் ரஹமத்தை அடைஞ்சிக்கங்க இன்ஷா அல்லாஹ். ஆமீன். ரப்பனா அத்தினா வித்தினா ஹசனத்தன் வஃபில் ஆயிரத்து ஹசனத்தன் அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்புறம் வந்து நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் கொடுக்கட்டும். யாரும் தாய் தகப்பனுக்கு தொழுகாமல் இருந்துடாதீங்க. நான் ஒவ்வொரு நாளும் போட்டுட்டு வரேன், யாரும் அதை செய்யாமல் இருக்காதீங்க. செஞ்சு அவங்களுக்கு உள்ள பரக்கத்தையும் ராமத்தையும் அவங்களுக்கு துவாடுறதையும் நீங்களும் நாங்களும் எடுத்துக்கலாம். நான் என்னாலும் தொழுகாமல் இல்லை இன்ஷா அல்லாஹ். சரி. வாயிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லாஹு அலாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு. நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கட்டும். ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன் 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 ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகஃபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன்.